தொடர்ந்து சக்ராஸ் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது சக்ராஸ், அதாவது சக்தி மையங்களின் இருப்பிடம் பற்றி பார்ப்போம். மூலாதாரம், ரூட் சக்ரா என்று அழைக்கப்படும் மூலாதார சக்தி மையம் முதுகெலும்பின் அடிப்பகுதியில் ஆசனவாய்க்கும் மற்றும் பிறப்புறுப்புக்கும் இடையில் அமைந்துள்ளது. அதாவது வால் எலும்பின் அடியில் அமைந்துள்ளது. Between the legs at the perineum. சுவாதிஷ்டானம், sacral சக்ரா என்றழைக்கப்படும் சுவாதிஷ்டான சக்தி மையம் தொப்புளுக்கு 2 அங்குலம் கீழே அடிவயிற்றில் அமைந்துள்ளது. அதாவது நான்காவது இடுப்பு எலும்பு பகுதியில் அமைந்துள்ளது. Located 2 inches below belly button. மணிப்பூரகம், solar plexus என்றழைக்கப்படும் மணிப்பூரக சக்தி மையம் தொப்புளுக்கும் விலா எலும்பு கூண்டின் அடிப்பகுதியில் அமைந்துள்ளது. தொப்புளுக்கு 2 இன்ச் மேலே அமைந்துள்ளது. அதாவது 11வது நெஞ்செலும்பில் பகுதியில் அமைந்துள்ளது. 2 inches above the belly button. அநாகதம், ஹார்ட் சக்கரா என்றழைக்கப்படும் இதய சக்கரம் என்றும் அநாகதம் என்றும் சொல்லப்படும் சக்தி மையம் இதய பகுதியில் அமைந்துள்ளது. நெஞ்செலும்பில் ஆறாவது எலும்பு பகுதியில் அமைந்துள்ளது. Located at the sternum. Vishuddhi, throat chakra என்றழைக்கப்படும் விசுத்தி சக்தி மையம் தொண்டையின் அடிப்பகுதியில் குரல் வளையில் அமைந்துள்ளது. கழுத்தெலும்பில் ஏழாவது எலும்பு பகுதியில் அமைந்துள்ளது. Located at the base of neck, the throat. Ajna, brow chakra என்றழைக்கப்படும் நெற்றிக்கண் ஆக்னா சக்தி மையம் இரு புருவங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. தலைப்பகுதியில் ஆக்சிபிட்டல் லோப் பகுதியாகும். Space between the eyebrow. துரியம், கிரவுண்ட் சக்ரா என்றழைக்கப்படும் துரியம் சக்தி மையம் தலையின் மைய பகுதியில் அமைந்துள்ளது. தலையின் உச்சியில் காதுகளிலிருந்து வரும் கோடும் மூக்கிலிருந்து வரும் கோடும் சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. Centre of the skull.
அடுத்த பதிவில் சக்தி மையங்களும் அவற்றுடன் இணைந்துள்ள உறுப்புகளும் பற்றி பார்ப்போம். சக்தி மையங்களின் ஆன்மீகமும் அறிவியலும் பற்றி தொடர்ந்து பதிவிட உள்ளோம். இதற்கு தங்களின் மேலான ஆதரவினை வேண்டுகிறோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தங்களின் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.